பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? இந்த இடத்த பார்த்தா நல்ல ப்ளசண்டாக இருக்குது, இல்லை நல்ல நிழல் அழகாக இருக்குது, நிறைய வரிசையாக மரமாக இருக்குது. என்ன பார்க்குறீங்களா? ரப்பர் மரம். இந்த ரப்பர் மரத்துலேருந்து தான் இந்த பால்லாம் வடிதில் ரப்பர் பால் அதெல்லாம் எடுத்து ரப்பர் பொருளெல்லாம் தயாரிக்கிறாங்க. இதை வச்சு தான் டயரு அதெல்லாம் நிறைய பொருட்கள் தயாரிக்கிறாங்க. அதுக்கு இந்த மரத்துலேருந்து கிடைக்கிற அதை காயப்படுத்தி, இந்த மரத்தை பார்த்தீங்களா, காயப்படுத்தும் போது தான் அந்த பால் வடியும். அப்படி தான் அந்த ரப்பர் எடுப்பார். காயப்படுத்தும் போது நம்முடைய உள்ளத்தை யாராவது காயப்படுத்திட்டா நமக்கு இது மாதிரி காயங்கள் ஏற்படுத்தப்படும் போது ரொம்ப சோர்ந்து போயிடறோம்ல. ஆனால் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. பாருங்கள், இந்த மரம் காயப்பட்டாதான் நமக்கு பயனுள்ள ரப்பர் கிடைக்கும். என்னை காயப்படுத்தாதுங்க, ஐயோ வலிக்குதுன்னு சொன்னால் இன்றைக்கி உலகம் முழுதும் பயனுள்ள இந்த பொருள் நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாதுல்ல. அதே மாதிரி தான் பாருங்கள், நீதிமானாக இருக்கிறீங்க, நல்லவங்களாக இருக்கிறீங்க, பாடுகளாக இருக்குது, மற்றவங்க காயப்படுத்துகிறாங்க, துன்பப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் ஏன் துன்பப்படணும், நான் பாவமாக செய்கிற மற்றவங்கள மாதிரி அப்படி சொல்கிறீங்களா? வசனம் என்ன சொல்லு தெரியுமா? சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்தில், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நீதிமானுக்கு ஒரு துன்பம் அநேகமாக இருக்குமா? நம்ம துன்பப்பட்ட சொல்கிறோம், நான் என்ன பாவமாக செய்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளையாக தானே இருக்கேன், எனக்கு ஏன் துன்பம் வரணும்னு சொல்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுது, நீதிமானாக இருக்கிறவங்களுக்கு தான் துன்பம் வரும். அதனால் நம்ம துன்பப்படும் போது, ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமானாக வச்சிருக்கிற காய் ஸ்தோத்திரம். அநேக துன்பங்கள் வருமா? ஒன்றும் இல்லை, வீட்டில் வெளியில் எங்கே போனாலும் துன்பங்கள் வரும் நீதிமான்களுக்கு. ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று விடுவிப்பார். ஒன்றும் உங்களை மேற்கொள்ள முடியாது, ஒன்றும் உங்களை அழித்து விட முடியாது. கர்த்தர் எல்லாவற்றிலிருந்து விடுவிப்பார் அப்படின்னு வசனம் சொல்லுது. அதனால பயப்படாதங்க. இந்த காயப்பட்டு போகிறதுனால அந்த மரம் பட்டு போயிருதா? இல்லை. அந்த மறுபடியும் அந்த காரியம் சரியாகி நிறைய பால் கொடுத்து கொண்டே இருக்கும் பல வருஷங்கள். நீதிமானுக்கு இந்த மாதிரி காயங்கள் வந்து கொண்டே இருந்தாலும் கர்த்தர் விடுவிப்பார், கர்த்தர் விடுவிப்பார்னு நீங்கள் சாட்சி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீங்க, அழிந்து போக மாட்டீங்க. அதனால் எனக்கு வருகிற துன்பங்களுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரேன்னு சொல்லுங்கள். நீங்கள் விடுதலை கொடுத்து இருக்கிறதுனால எந்த துன்பம் வேணாலும் வரட்டும், எல்லா துன்பங்களுக்காக ஸ்தோத்திரம்னு மகிழ்ச்சியோடு சொல்லுங்கள். சொல்லுவீங்களா? அப்படி வசனத்தின்படி சொல்கிறீங்களா? ஆண்டவரே எனக்கு வரக்கூடிய எல்லா துன்பங்களுக்காக ஸ்தோத்திரம், காயங்களுக்காய் ஸ்தோத்திரம், பாடுகளுக்காய் ஸ்தோத்திரம், நான் நீதிமானாய் இருப்பது நிமித்தம் வருகிற எல்லா உபத்திரவங்கள் நெருக்கங்களுக்காய் ஸ்தோத்திரம், எல்லாவற்றிலிருந்து நீங்கள் விடுதலை கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், துதிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.